பாரத பிரதமர் அவர்களை நாங்கள் உணவு பாதுகாப்பு தரநிலை சட்டம் இரண்டாயிரத்தி பதினொன்றில் அமல்படுத்திய பொழுது மாநிலம் முழுவதும் முதலமைச்சர்களை சந்தித்தோம், நாடு முழுவதும். அன்று மாண்புமிகு பிரதமர் அவர்களை குஜராத்திலே நேரடியாக அவர் இல்லத்துக்கு சென்று நாங்கள் அணுகிய பொழுது அன்று நாங்கள் கொடுத்த கோரிக்கைகளை அவர் பிரித்து பார்த்து, அதாவது நிறைய முதலமைச்சர் கொடுத்திருக்கோம். தமிழகத்தில் டாக்டர் கலைஞர் அவர்கள் நாம் கொடுத்த மனுக்களை பிரித்து படித்து பார்த்து கேள்வி கேட்பார். அதன் பிறகு இந்தியாவிலே நான் பார்த்த முதலமைச்சரிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரித்து பார்த்து கேள்விதனை கேட்டார்கள். அதுக்கு பதிலும் நாங்க சொன்னோம். அப்போ ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் அவங்ககிட்ட பதில் சொன்னேன். ஐயா, தமிழகத்துல ஞாயிற்றுக்கிழமையான எல்லாருமே ஆட்டு இறைச்சி நிறைய சாப்பிடுவாங்க ஐயா, எல்லாருமே அறுத்துருவாங்க. அதுல ஒரு சட்டம் இருக்கு ஐயா. என்ன சட்டம்னு கேட்டாங்க. ஹிந்தியில மொழிபெயர்த்தாங்க, நான் தமிழ்ல சொன்னேன். ஐயா, அந்த ஆடு நோய் இல்லாமல் இருக்கிறதா என்பது மருத்துவ சான்றிதழ் தரணும். ஆனா அதே ஆடு மன உளைச்சல் இல்லாமல் இருக்கான்னு சொல்லணும்யான்னு கேட்டேன். அப்படியே பிரதமர் சிரிச்சுட்டாங்க. இதெல்லாம் சட்ட திருத்தத்துல மாற்றுவோம் என்று உறுதி தந்திருக்கிறார்.